ஓகே, ஏனென்றால் லைவில் வந்து மற்றாக்களுக்கு வந்து எப்படி வந்து வீடியோ காட்டுது, நேர் போருக்கு இப்படி, நேர் போருக்கு இப்படி ஃபோன் வச்சு இப்படி நேர் போருக்கு எடுக்கிறது தான் லைவில் நேராக பார்க்குறாக்களுக்கு காட்டும். நான் வந்து இப்படி ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி எடுத்தேன். அதை வந்து நீ பார்க்குறவங்களுக்கு வந்து குத்தனமாக தெரியும். ஓகே, அதை வந்து நான் வந்து டிலீட் பண்ணிட்டேன். ஏனெண்டா குத்தனை தெரிய என்னென்னு பார்க்குற வீடியோவை. அதால் வந்து நான் இப்போ வந்து இப்படி வரேன். ஓகே, நான் வந்து பொரிக்கிறேன். கத்தரிக்காய் இப்படி பொரித்து எடுக்க போகிறேன். ஓகே, இதான் வந்து எடுக்கிறதா பதம். பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா கறி காய்ச்சி. ஓகே, ஸ்டாண்டில் வந்து இப்படி வைக்க முடியாது, ஃபோனை வந்து இப்படி வந்து வைக்க முடியாது. ஓகே, அதால் நான் வந்து கட் பண்ணி பார்த்துட்டு வீடியோ லைவை வந்து கட் பண்ணி பார்த்தேன் நான். வீடியோ இப்படி காட்டுது வந்து, ஆனால் குத்தனமாக காட்டுது வீடியோ. பார்க்குறவங்களுக்கு வந்து மெட்டு. சரி. இப்போ வந்து மற்ற சட்டி வைக்கிறேன்னா இதை தூக்கி அங்கே வச்சுட்டு இதை இதில் வைக்கிறேன். ஓகே, அதை தூக்கி இதை வச்சுட்டு இதை வைக்கிறேன். இதை வந்து சட்டி காய்ச்ச போகிறேன். இப்போ வந்து எண்ணெய் விடுறேன், சூடாக்க போகிறேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். வந்து எண்ணெய் ஏற்கனவே வந்து பொரித்து வச்சிட்டேன். ஹாய் ஹாய் ஹாய். உங்களுக்கு வந்து அந்த வீடியோ வந்து குத்தனமாக தான் காட்டியிருக்கு. மெசேஜ் சொல்லல, கொமான் இல்லை. பட் நான் வந்து கட் பண்ணிட்டு நான் வந்து பார்த்தேன் வீடியோவை. அதை வந்து உங்களுக்கு வந்து புறப்பக்கமாக காட்டுது. ஓகேயா, இப்படித்தான் லைவில் வந்து எடுக்கிற பொசிஷன். ஓகே, நான் வந்து சும்மா அங்கே மற்ற பக்கமாக வச்சு பார்த்தேன். இப்போ வந்து கறி காய்ச்சுறேன். ஓகே, இப்போ வந்து பொரிச்செல்லாம் எடுத்து வச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்களா என்னுடைய கத்திரிக்காய் கறியை? இதுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துடுங்க. ஓகே, கொடுத்துட்டு ஒரு லைக் பண்ணுங்க. ஓகேயா? இப்போ வந்து பார்த்தீங்களா, எல்லாம் எடுத்து பொரிச்சு வச்சுட்டேன். இப்போ வந்து காய்ச்ச போகிறேன் கறி. ஓகே, அதுக்கு வந்து நான் வந்து கணக்கு ஒன்றும் போடையில். நான் வந்து வெங்காயம், இதுக்குள்ள அந்த வெங்காயம், ஓகே, வெட்டி வச்சுட்டேன். வெங்காயம் குட்டி குட்டியாக. ஓகே, ஆறு ஆறு நான் ஒற்றை கையால் வந்து வச்சு கொண்டு தான் வந்து செய்கிறேன். ஏன்னா குத்தனை மாதிரி வைக்க முடியலை. ட்ரை பண்ணி பார்த்தேன், அதெல்லாம் இல்லை, அப்படி வைக்க முடியலை. ஓகே, இப்போ வந்து வெங்காயம் போடுறேன். ஓகே, அதில் கொஞ்சம் தாளிக்கணும். ஓகே, என்ன வேணும்? ஏ ஏ ஏ சட்டை எங்க? ஆ, அதில் நிற்கலாம். வந்து நாங்கள் தாளிக்கிறோம். ஓகே, வந்து ப்ரௌன் கலராக வந்ததுக்கு அப்புறமா வந்து நான் தாளிச்சதாக போடுறேன் அக்கா. ஆ, நான் எல்லாம் போடுறோம். ம் ம் எல்லாம் எல்லாம் போடுறது. ஓகேவா? அவ்வளோ. ம், இனி தாளிங்க. ம், இனி தாளிங்க. உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நிறைய போட்டுட்டேன் மச்சி. ம், நான் அதில் பிடிக்கக்கூடாது. உங்களுக்கு கஷ்டம். நீங்கள் டிவி பாருங்க. விடுங்க. அம்மு வளர்ந்து சமைக்கலாம். ஓகே, ஹாய். நான் வந்து போகிறேன். இதற்கு இந்த இது இந்த சின்ன குழப்படி செய்யுது. ஓகேயா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் நான். ஓகே, பாய் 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 பாய். வரையில.